பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரை பேராசிரியை முனைவர் அலிபினிசா அவர்கள் அணில் ஆடும் முன்றில் எனும் தலைப்பில் நா முத்துக்குமார் எழுதிய உறவுகள் பற்றிய சித்திரத்தை நமக்கு எடுத்துரைத்திருக்கிறார்கள். அணிலாடும் முன்றில் என்பது ஒரு உவமையில வருவது. அதனால தான் அந்த உவமையை பயன்படுத்திய புலவருக்கு அணிலாடு முன்றிலார் என்றே பெயர் சூட்டிவிட்டார்கள். ஏனென்றால் அவருடைய பெயர் தெரியவில்லை. பழைய காலத்தில எல்லாம் நிறைய பேர் தன்னை பற்றி பெருமைப்படுத்திக் கொள்வதில்லை. சங்க இலக்கியத்தில் வர்ற பல பல பாடல்கள் யார் எழுதினோம் என்று தன்னை பற்றி குறிப்பு எழுதல்ல. அதனால அதுல இருக்கிற சிறந்த உவமைகளை தேர்ந்தெடுத்து அதையே பெயராக வைத்து விட்டார்கள். செம்புல பெயல் நீரார் ஒருத்தருக்கு பேரு, யாயும் நியாயும் யாராகியரோ, அந்த பாட்டு எல்லாருக்கும் தெரியும். நீயும் நானும் எம்முறை கேளீர்னு கடைசியா வரும். வந்துட்டு செம்புல பெயர் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவேன்னு வரும். அதை போல இந்த அணிலாடு முன்றில்ங்கிறது என்னன்னா, தலைவன் பிரிந்து போயிருக்கிறான் பொருள் தேடுவதற்காக, தலைவி வீட்டுல இருக்கிறார். அப்ப என்ன சொல்லுகிறாள் என்றால், ஒரு குடும்பத்தில் இருக்கிற அத்துணை பேரும் பணியாற்றுவதற்காக வீட்டை விட்டு வெளியில் சென்றிருக்கிற பொழுது அணில் அந்த முன்றில் வந்து விளையாடி கொண்டிருக்கிறது. யாரும் ஆள் இல்லை துரத்துறதுக்கு அந்த வீட்டுல. அதனால அணில் தன் விருப்பம் போல் விளையாடி கொண்டிருக்கிறது. அதை போல் அந்த வீடு எப்படி தனிமையாக இருக்கிறதோ அதை போல் அந்த அணிலாடு முன்றிலை உடைய வீட்டை போல் நான் இப்பொழுது தலைவனை பிரிந்து தனிமையாக இருக்கிறேன் என்பதாக ஒரு நாலு வரி பாடல் குறுந்தொகையில. அந்த பாடலுடைய வரக்கூடிய அந்த கவிஞருடைய அந்த புலவருடைய பெயர் தான் அணிலாடு முன்றிலார் என்று வைத்தார்கள். அதை வைத்துக்கொண்டு ஆனந்த விகடன்கள் நினைக்கிறேன், நா முத்துக்குமார் தொடர்ந்து இருபது உறவுகளை பற்றின்னு சகோதரி ரொம்ப அழகா சொன்னாங்க. அந்த உறவுகளை பற்றி நிறைய எழுதியிருக்கிறார். அதுல தன்னுடைய அனுபவத்தையும் கொஞ்சம் சேர்த்து எழுதியிருக்கிறார். கிட்டத்தட்ட நமக்கெல்லாம் அந்த அனுபவம் உண்டு. நாமெல்லாம் ஒரு நாற்பது ஐம்பது அறுபது எழுபது ஆண்டுகளுக்கு முன்பு குழந்தைகளாக இருக்கிற பொழுது நாமெல்லாம் அதை அனுபவித்திருக்கிறோம். எல்லா உறவுகளும் நமக்கு தெரியும். பத்து நாள் விடுமுறை விட்டால் போதும், கோடை விடுமுறை வந்து விட்டால் போதும், ஒருத்தவங்க கூட பிறந்த வீட்டுல இருக்க மாட்டாங்க. சின்ன குழந்தைகள் எல்லாரும் சொந்தக்காரங்க வீட்டுக்கு ஓடி போயிடுவாங்க. அதே மாதிரி அந்த சொந்தக்காரங்க இந்த வீட்டுக்கு வந்துருவாங்க. எல்லாரும் அப்படித்தான். ஆனால் இந்த காலத்துல விடுமுறை என்று வந்தால் உடனே பார்த்தீங்கன்னா, நீ அந்த கிளாஸுக்கு போ, இந்த கிளாஸுக்கு போ, காலையில கொண்டு விடு, சாயந்தரம் இந்த கிளாஸுக்கு போ, பொம்பளை பிள்ளைங்களா இருந்தா டான்ஸ் கத்துக்க, பையனா இருந்தா கம்ப்யூட்டர் கத்து, என்னென்னமோ தியானம் செய்ய, ஐந்து நிமிடம் கூட ஓய்ந்திருக்க விடுவதில்லை. அப்படித்தான் இப்பொழுது காலம் மாறிவிட்டது. முதல்ல அப்பாவை பற்றி சொல்லுவார்னு ரொம்ப அழகா சொன்னார். எல்லாருக்கும் அம்மாவை பற்றி தான் முதன் முதல்ல அவர் எழுதியிருக்கிறார். அதுக்கு பிறகுதான் அப்பாவை பற்றி. அம்மாங்கிறது தாய் பாசம், அது யாராலையும் மறுக்கவோ மறைக்கவோ மறக்கவோ முடியாது. அவ்வளவு மிகுந்த பாசம் உடையதுதான் அம்மா. தன்னுடைய மகன் எப்படி இருந்தாலும் சரி, தாயினுடைய பாசம் மாறாது. ஆனால் வள்ளுவர் ஒரு இடத்துல சொல்லுவார், ஈன்றால் முகத்தேயும் இன்னாதால் என் மற்ற சான்றோர் முகத்து கழியும்பார். அம்மாவுக்கு கூட பையன் குடியாரனா இருந்தா பிடிக்காதுன்னுட்டார். எதையுமே மறக்காத தாய் கூட குடியாரனாக இருந்தால் அந்த தாய்க்கு பிடிக்காது. வள்ளுவர் அந்த காலத்திலே சொல்லிட்டார், ஈன்றால் முகத்தேயும் இன்னாதால் என் மற்ற சான்றோர் முகத்து களி. தாய்க்கே பிடிக்கலன்னா சான்றோர்களுக்கு எப்படி பிடிக்கும்? ரொம்ப அழகா வள்ளுவர் சொல்லியிருப்பார். அதே சமயத்துல அப்பா அப்பா வந்து சொல்லுவதை விட செய்வதை பார்த்து தான் குழந்தைகள் கற்றுக்கொள்வார்கள். எனக்கு ஒரு நண்பர் இருக்கிறார். அவர் அவர் பார்க்க போனோம்னா அவருக்கு முன்னாடி நாற்காலி போட்டிருக்கோம், சுத்தமாக தான் தொடச்சி வச்சிருக்கோம். ஆனா யார் வந்தாலும் சரி, வந்தவுடனே ஒரு துணி எடுத்து ஒரு தொடை தொடச்சிட்டு உட்காருங்க பாரு. அவருடைய பையன்ங்க ரெண்டு பையன்களும் அதே தான் செய்வாங்க. வீட்டுக்கு யார் வந்தாலும், ஏன்னா அப்பா செய்வதை பார்த்து அதே பழக்கம் வந்துடும் குழந்தைகளுக்கு. சொல்லுவதை கேட்க மாட்டார்கள். இன்னும் சொல்ல போனால் தந்தைக்கும் மகனுக்கும் தலைமுறை இடைவெளின்னு வந்துடும். ஒரு குறிப்பிட்ட வயசு ஆச்சுன்னாக்க அப்பாவை கண்டாலே ஒரு எதிரி மாதிரி பார்ப்பான் பையனுக்கு. அது இந்த காலத்துல அதிகமா இருக்கு. அதை பற்றி ரொம்ப அழகா மதன் ஒரு கேள்வி பதில் எழுதியிருப்பார். ஒரு அஞ்சு வயசு ஏழு வயசா இருக்கும்போது ரெண்டு பையனுங்க பேசிக்குவானுங்களாம், எங்க அப்பா மாதிரி ஆகுமாடா உலகத்துல யாராவது, ஒரு அறை ஓங்கி விட்டாருன்னா அங்க போய் யாரா இருந்தாலும் விழுந்துருவாங்க அப்படின்னு அப்பாவை பத்தி பெருமையா சொல்லுவானா. அதுவே ஒரு பத்து வயசு பன்னெண்டு வயசு ஆச்சுன்னா கொஞ்சம் என்னடா அப்பா அப்படின்னு. ஒரு பதினேழு பதினெட்டு வயசு ஆச்சுன்னா அம்மா கிட்ட சொல்லுவானா, உங்க வீட்டுக்காரர் ஜாக்கிரதையா இருக்க சொல்லு, அடிக்கடி கிராஸ் பண்றாரு, எப்படி இருக்கும். அதற்கு பிறகு இப்படியே ஒவ்வொரு கட்டத்திலையும் சொல்லி கொண்டு வருவார். ஒரு நாற்பத்தி ஐந்து ஐம்பது வயது வருகிற பொழுதுதான் அவன் சொல்லுவானா, எங்க அப்பா இருந்தா எவ்வளவு அருமையா யோசனையெல்லாம் சொல்லுவார், நான் அந்த காலத்துல அதெல்லாம் விட்டுட்டேன், இப்ப எனக்கு யோசனை சொல்றதுக்கு அப்பா மாதிரி யார் இருக்கிறார்கள் என்று அப்பொழுதுதான் ஒருவன் உணர்வான்னு மதன் பல கட்டத்துல எழுதிட்டு வருவார் ஆனந்த விகடன்ல. ரொம்ப அழகா இருக்கும், சிறப்பா இருக்கும். அது மாதிரி தந்தை செய்வதை பார்த்துத்தான் நாம் கற்றுக்கொள்வோம். சொல்வதை பார்த்து கற்றுக்கொள்வது இருக்கும், ஆனால் அது ரொம்ப குறைவா இருக்கும். அது மனசுல ரொம்ப ஆழமா புகுத்தணும், அது கட்டாயப்படுத்தணும். அடுத்தாற் போல மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொள் எனும் சொல்லன்னு வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். இவனை பெறுவதற்கு இவனுடைய தந்தை என்ன தவம் செய்தாரோ என்று நினைக்கும்படியாக அவன் நடந்து கொள்ள வேண்டும். வள்ளுவர் ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறார். அப்ப அப்பாவுக்கு கடமை இருக்குல்ல, தந்தை மகர் காற்றும் உதவி, தந்தை மகர் காற்றும் நன்றி இவன் அவையத்து முந்தி இருப்ப செயல்னார். எந்த அவைக்கு சென்றாலும் சரி அதுல முதன்மையானவனாக இருக்கும்படியாக தன்னுடைய மகனை வளர்க்க வேண்டும். எல்லாருக்கும் எந்த ஒருத்தர் யாரை பத்தி வேணாலும் சொல்லுங்க, சுலபத்துல ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். உங்க மனைவி உங்களோட ரொம்ப கெட்டிக்காரங்கன்னு சொல்லு, அவளுக்கு என்னங்க தெரியும், வீட்டுக்குள்ளே இருக்கிறா, சமையல் இதுதான் தெரியும், ஒத்துக்க மாட்டாங்க. உங்க அண்ணன் ரொம்ப கெட்டிக்காரன்னு சொல்லுங்க, ஏத்துக்க மாட்டாங்க. எந்த உறவை பத்தி சொல்லுங்க, ஏதாவது ஒரு குறைய சொல்லுவாங்க. உங்க பையன் உங்களோட ரொம்ப புத்திசாலிங்க அப்படின்னு சொல்லுங்க, ஆஹ் ஒரு சிரிப்பு வரும்.
உங்க பையனுக்கு படிப்பு வரலன்னு நினைக்காதீங்க, அவனுக்கு மூளை பூரா மெக்கானிக் மூளை அப்படின்னு சொன்னா ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. ஆக தன்னுடைய மகன் தன்னை விட சிறந்தவனாக இருக்க வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு அப்பாவுக்கும் இருக்கக்கூடிய ஆசை. அதுதான் அவா. ஆசைக்கும் அவாவுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் உண்டு. என்ன எங்க பேராசிரியர் சொல்லுவாரு, ஆசைன்னு சொல்லி பாருங்க வாய் உதடு மூடிக்கும் ஆசை. அவான்னு சொல்லி பாருங்க அவா உதடு மூடவே கூடாது. அதுதான் வளர்ந்து கொண்டே செல்லக்கூடிய ஆசைக்கு தான் அவா என்று பெயர்னு சொல்லுவார். அது மாதிரி எங்க ஆசிரியர் சொல்லுவார். அப்புறம் மைத்துனனை பற்றி சொல்லுகிற பொழுது சகோதரி ரொம்ப அழகா சொன்னாங்க. முத்து குளிக்க போகிற பொழுது கடல்ல மூழ்கி முத்து குளிக்க வேண்டும். மூச்சு அடக்கிறதுக்கெல்லாம் அந்த காலத்துல, இப்பெல்லாம் செயற்கையில பிராணவாயு எல்லாம் கொண்டுட்டு போயிடுறாங்க, எவ்வளவு நேரம் வேணாலும் இருக்கலாம். ஒருவேளை அந்த ஆக்சிஜன் குறைஞ்சு போச்சுன்னா அந்த இடுப்புல கட்டின கயித்தை அசைப்பார்கள். அசைத்த உடனே அந்த கயிற்றை கொடுத்து வைத்திருந்தது மைத்துனன் கையில கொடுத்து வச்சுட்டு தான் முழுகுவான். ஏன்னா அசைச்சோன்னு அவன் தான் அவசர அவசரமா காப்பாத்துவான். இன்னும் கொஞ்ச நேரம் விட்டா இறந்து போயிடுவான் போல இருக்குன்ட்டு அதுக்கு அறிகுறி அந்த கயித்தை அசைக்கிறதுக்கு. அண்ணங்கிட்டயோ தம்பிக்கிட்டயோ கொடுத்தா ஒளிஞ்சு போனான்னா ஒரு பங்கு கூட வரும் அப்படின்னு நினைப்பவர்களும் உண்டு. எல்லாரும் அப்படி இல்லை, ஒருவேளை அப்படி நினைக்கலாம். ஆனால் மைத்துனன் எக்காரணத்தை கொண்டு நினைக்க மாட்டான். ஏன்னா அவன் இறந்து போய்விட்டால் தன்னுடைய தங்கையையோ அக்காவையோ சகோதரியோ காப்பாற்ற வேண்டிய கடமை இன்னொருத்தருக்கு வந்துடும். அப்போ அவள் வெறுமையாகி விடுவாள். அதனால அதிகமான பாசம் மைத்துனத்துல இருக்குங்கிறதுக்காகத்தான் அந்த கயிற்றை மைத்துனன் கையில கொடுத்து விட்டு முத்து குளிக்க செல்வார்கள். அங்க உள்ள ஏதாவது ஒரு இடைஞ்சல் வருது, மேல வரணும்னு அந்த கைத்தை அசைச்சால் போதும், உடனே அவசர அவசரம் மேலே இழுத்துருவாங்க இடுப்புல கைத்தை கட்டிட்டு. அது மாதிரி ரொம்ப அழகா. அதுக்கப்புறம் தாய் மாமனை பற்றி சொன்னார்கள். தாய் மாமன் உறவுங்கிறது இப்பெல்லாம் கொஞ்சம் மாறி வருதோ என்னமோ தெரியாது. ஒரு காலத்துல தாய் மாமன் இல்லாமல் வீட்டுல எந்த சிறப்பு நிகழ்ச்சியுமே நடக்க முடியாது. நீங்க இந்த கிழக்கு சீமையில படம் பார்க்கலாம், ரொம்ப அழகா கொண்டுட்டு போயிருப்பாங்க. அதுல இந்த தாய் மாமன் உறவு எவ்வளவு உயர்ந்தது, எவ்வளவு சிறந்ததுன்ட்டுன்னு. இந்த இலையை இப்படி மூடுனா கூட கோபம் வந்துடும், அப்படியெல்லாம் சொல்லி வைத்திருப்பார்கள். அது மாதிரி தாய் மாமன் உறவு. அடுத்தது நட்பை பற்றி சொன்னார்கள். ரொம்ப ரொம்ப சிறந்தது நட்பு தான். நண்பர்கள்ட்ட தான் நாம் எதை வேண்டுமானால் பகிர்ந்து கொள்ளலாம். சமீபத்தில் ஒரு துணுக்கு படிச்சேன். ஒருத்தனுடைய மனதுல ஏதோ ஒரு ரகசியம் ரொம்ப நாளா இருந்துகிட்டே இருக்குது, யாருக்கிட்டையுமே பகிர்ந்து கொள்ளவில்லை. ரகசியம்னா என்னன்னு தெரியறதுக்காக சொல்றேன் இத. தன்னுடைய நண்பன்கிட்ட, உயிர் நண்பன், உயிருக்குயிரான நண்பன், அவன்கிட்ட சொல்றான், என் மனசுல இப்படி ஒரு ரகசியம் ரொம்ப ஆண்டா இருக்குது, இந்த ரெண்டு ரகசியத்தையும் உன்கிட்ட தான் சொல்றேன், வேற யார்கிட்டயுமே சொன்னதில்லை, நீ சொன்னதோட அப்படியே மனசுல வச்சுக்க, யார்கிட்டையும் சொல்லிடாதேன்னு சொல்லுவான். ஒரு பத்து நாள் ஆயிருக்கும், இந்த ரகசியம் பல பேருக்கு தெரிஞ்சிடும். இதடா வம்பா போச்சுன்னா அவன்கிட்ட கூப்பிட்டுக்க, நீ என்னுடைய உயிர் நண்பன், நாம் ரெண்டு பேரும் உயிருக்கு உயிரான நண்பர்கள், என்னுடைய மனசுல ரொம்ப நாளா பூட்டி வச்சிருந்த ரகசியத்தை உன்கிட்ட சொன்னேன், யாருகிட்டையும் சொல்லாதேன்னு சொல்லிட்டு தான் உன்கிட்ட சொன்னேன், இப்ப பல பேருக்கு சொல்லிட்டியே நீயும்பா. உடனே அந்த நண்பன் கேட்பான், உன்னோட ரகசியத்தை உன்னாலேயே காப்பாற்ற முடியல, அப்ப அடுத்தவனால எப்படி காப்பாற்ற முடியும், நினைச்சு பாருன்றுவான். அதுதான் உண்மை. பிறரிடம் சொல்லக்கூடாத ரகசியம் என்றால் அதை மனதுக்குள்ள பூட்டி வச்சுக்கணும், அவ்வளவுதான்.
அதுக்கு தான் அந்த ரகசியத்தை பற்றி சொல்லுகிற பொழுது சொன்னார்கள். அடுத்தாற் போல சொன்னார், தாத்தா பேரன்ட்டுன்னு. நான் முதல்ல சொன்னேன், தலைமுறை இடைவெளின்னு அப்பா பையனுக்கு உண்டு, தாத்தா பேரனுக்கு தலைமுறை இடைவெளியே கிடையாது. யாராவது எங்க தாத்தாவுக்கு எனக்கும் சண்டைன்னு சொல்லுவானா? கிடையவே கிடையாது, வரவே வராது. தாத்தாவும் பேரனும் கொஞ்சம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா அப்பாவும் பையனுக்கு ஒரு குறிப்பிட்ட வயதாச்சுன்னா இடைவெளி வந்துடும். அதுதான் தலைமுறை இடைவெளின்னு சொல்றது. அதுக்கப்புறம் முறைப்பெண்ணை பற்றி சொன்னார்கள். ஒரு காலத்துல முறைப்பெண்ணுன்னா அதுதான் திருமணம். அதற்கு பிறகு இப்ப அறிவியல் வளர்ந்து விட்டது. சொந்தத்தில் திருமணம் செய்து கொண்டால் ரத்தத்துல சில பழுது வரும் வந்துவிடும் என்றெல்லாம் அறிவியல் சொல்லி அதை மாற்றி விட்டது. அதுக்கு பிறகு ரொம்ப அழகா சொன்னாங்க, தங்கையை பற்றி சொன்னதை சொன்னார். தங்கையை பற்றி சொல்லுகிற பொழுது அண்ணனாக இருந்தாலும் சரி அல்லது அவருடைய அப்பா அம்மாவா இருந்தாலும் சரி, நல்ல திருமணம் செய்து கொண்டு செல்லுகின்ற வீட்டுல நல்ல பெயர் வாங்க வேண்டும் என்று சொல்லுவார்கள். கோவிச்சிட்டு வந்தா அந்த காலத்துல என்ன மாப்பிள்ளை இல்லாம நீ எப்படி வீட்டுக்கு வரலாம், மாப்பிள்ளையோட வந்தா வா, தனியா வராது போ, நீ உடனே கொண்டு உங்க வீட்டில் விட்டுறேன், நீ எப்ப வேணாலும் மாப்பிள்ளையோட வா, எத்தனை நாள் வேணாலும் இரு, அப்பா அம்மா சொல்லுவாங்க. ஆனா இப்ப அப்படி இல்லை. இப்போ ஒரே ஒரு பெண்ணை வைத்திருக்கிறார்கள். ஏதாவது பிரச்சனைனா நீ புறப்பட்டு வந்துரு, நீயே நீயும் தான் சம்பாதிக்கிற, என்ன அவன் சம்பாதிச்சுதான் நமக்கு வருதான் என்று பெற்றோரே சொல்லி கொடுக்கிற மாதிரி காலம் மாறிவிட்டது. அப்ப ரெண்டே ரெண்டு அறிவுரை சொல்லுவார்கள், ரெண்டே ரெண்டு அறிவுரை, அதை கடைபிடித்தால் எந்த வீட்லயுமே பிரச்சனை வராது. அந்த அறிவுரை என்ன என்றால், புகுந்த வீட்டுல போய் பிறந்த வீட்டு பெருமையை பேசவே பேசாதே, பிறந்த வீட்டுக்கு வந்து புகுந்த வீட்டு குறையை சொல்லவே சொல்லாதே. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு அறிவுரையை ஒரு பெண் கடைபிடித்தால் அவ வாழ்க்கையில பிரச்சனை வரவே வராது. பிறந்த வீட்டுக்கு வந்த உடனே, அம்மா உனக்கு தெரியுமாம்மா நம்ம வீட்டுல எப்படியெல்லாம் சாப்பிடுறோம், அங்க ஒண்ணுமே இல்லம்மா, குறைதான் சொல்றதுக்கு வருவாங்க முதல்ல. அங்கே போய் புகுந்த வீட்டுல எங்க வீட்டுல எப்படி தெரியுமா அப்படின்னு பெருமையை, இந்த ரெண்டும் இல்லாமல் இருக்க வேண்டும்ங்கிறதுக்காகத்தான் அந்த அறிவுரை சொல்லுகிற பொழுது, புகுந்த வீட்டில் போய் பிறந்த வீட்டின் பெருமையை பேசாதே, பிறந்த வீட்டுக்கு வருகிற பொழுது புகுந்த வீட்டின் குறையை சொல்லாதே. அதை சொல்லிக் கொடுத்து பெண்ணை திருமணம் செய்து அனுப்பினால் எக்காரணம் கொண்டும் எக்காலத்திலும் இந்த விவாகரத்துங்கிற பேச்சே வராது. அதுதான் ரொம்ப ரொம்ப சிறந்தது. அடுத்தாற் போல அத்தை, அத்தைக்கு எப்பவுமே அண்ணன் பையன்களை பார்த்தா ரொம்ப பாசம் ரொம்ப அதிகம். வாடா மருமகனேன்னு தான் கூப்பிடுவாங்க அந்த காலத்துல. இப்பெல்லாம் யார் அத்தை வீட்டுக்கு போறாங்கன்னு எனக்கு தெரியல, அது மாதிரி இருக்கும். அடுத்தாற் போல பங்காளிகளை பற்றி சொன்னார்கள். பங்காளிகளுக்குள்ள சண்டை வரும், கருத்து மாறுபாடு வரும். ஆனால் இன்னொருத்தரோட சண்டை வருகிற பொழுது பங்காளிகள் ஒன்று சேர்ந்து விடுவார்கள். அதுதான் ரத்த பாசம்.
பங்காளிகள் ஒற்றுமையாக இருந்தால் எப்படி சிறப்பாக வரும் என்பதற்கு சொல்றதுதான் ராமாயண கதை. அண்ணன் தம்பி பாசம் ஒன்றாக இருந்தால் வாழ்க்கை எப்படி சிறக்கும், நாடு எப்படி உயரும், அதுதான் அங்கே. பங்காளிகளுக்குள்ள சண்டை வந்தால் அந்த குடும்பம் நாடு எப்படி சீரழிந்து போய்விடும் என்பதுதான் பாரத கதை. ரெண்டுக்கும் நம்ம தமிழ்ல எதுக்குமே எடுத்துக்காட்டு இல்லாதே கிடையாது. எதை பற்றி சொன்னாலும் அதுக்கு தமிழ்ல எடுத்துக்காட்டு சொல்லலாம். ரொம்ப அழகா, ரொம்ப சிறப்பா. அடுத்தாற் போல சித்தியை பற்றி சொன்னார்கள். சித்தின்னா அப்பா ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டா வர்ற சித்தி தான் கொடுமை. சொந்த அம்மாவோட தங்கையும் சின்னம்மான்னு சொல்லுவாங்க, சித்தின்னு சொல்லுவாங்க. அதுல கொடுமையே கிடையாது, ரொம்ப பாசமாக இருப்பார்கள். அக்காவோட குழந்தைன்னா ரொம்ப பாசமாக இருப்பார்கள். ஆனா இந்த உலகத்துல சித்தின்னு சொன்னாலே அப்பா ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்ட பெண் தான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மனதுக்குள்ள புகுத்தி சித்தினாலே கொடுமைக்காரி. அதுவும் முதல்ல திருமணம் செய்து கொண்ட பெண், அந்த அம்மாவுக்கு ஒரு குழந்தை இருந்துச்சுன்னா அந்த குழந்தையை கொடுமைப்படுத்துவதற்காகவே வந்த பெண் என்று ஒரு ஒரு புத்தி மனதில் பதித்து விட்டார்கள். அது மாதிரி உறவுகளை பற்றி இருபது உறவுகள்னு சொன்னார். நான் முத்துக்குமார் எழுதுனது ஆனந்த விகடன்ல தான் அணிலாடும் முன்றில்ங்கிற தலைப்புல வந்ததுன்னு நினைக்கிறேன். எனக்கு சரியா நினைவு இல்லை. ஆனா இப்ப நிறைய கிடைக்குது அது. அது மாதிரி நிறைய உறவுகளை பற்றி மிக மாமியாரை விட்டுட்டாங்களா? மாமியாரை பத்தி இன்னைக்குதான் எதுலயோ படிச்சேன். மாமியார் பத்தி அவர் சொல்லலைன்னு நினைக்கிறேன், அதான் சொல்லல. அதாவது நாம என்ன நினைக்கிறோம், பொதுவாக ஒன்றை பிறரை பற்றி ஒரு குறை சொல்லக்கூடாதுன்னு நம்ம மனசுல நம்ம வார்த்தையை ரொம்ப எச்சரிக்கையா வச்சிருப்போம். பிறரை பற்றி தவறாக நடத்தை காட்டிவிடக்கூடாதுன்னு எச்சரிக்கையா இருப்போம். ஆனா பிறரை பற்றி தவறாக என்றதுக்கு நமக்கு ஒண்ணும் கட்டுப்பாடு கிடையாது. ஒருத்தரை பத்தி தப்பா நான் நினைக்கலாம், அது யாருக்கு தெரிய போகுதுன்னு நினைக்கிறோம். ஆனால் உள்ளபடியே நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்களும் யாரை பற்றி நாம் தவறாக நினைக்கிறோமோ அல்லது அவரை பற்றி குறை சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறோமோ அது நம்மை அறியாமலேயே ஒரு அலைவரிசையாக அவர்களை கொஞ்சம் லேசாக பாதிக்கும் என்று நான் இன்றைக்கு தான் படிச்சேன் இதுலயோ. அந்த பாதிப்புனால எல்லா மருமகளும் எங்க அத்தையா மனசுக்குள்ள நேரா போய் அத்தை உங்களுக்கு பிடிக்கும்னு டீ போட்டுட்டு வந்துருக்கிறேன் குடிங்கன்னு சொல்லி கொடுத்தா கூட மனசுக்குள்ள இந்த கிழவி எப்பதான் போகும்னு தெரியல என்று நினைப்பதனாலே அந்த அத்தைக்கும் மருமகளுக்கும் இயல்பாக இந்த எண்ண ஓட்டம் அவங்க மனதுக்குள்ள போய் பதிந்து அது அவங்களுக்கு தெரியாமலே ஒரு வெறுப்பாக வந்து விடுகிறதுன்னு உளவியல் கருத்து படித்தேன். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியாது. உளவியல் கருத்து அப்படி இருக்கிறது என்று படித்தேன். ஆக நம்முடைய எண்ணம் நம்மை அறியாமலே அடுத்தவங்களை கண்டிப்பா கொஞ்சமாவது பாதிக்கும். அடுத்தாற்போல் இன்னொன்று ரொம்ப அழகா சொல்லுவார்கள். இந்த பொதுவா சொல்லுகிற பொழுது அடுத்தவங்க சொத்துக்கு ஆசைப்படக்கூடாது. பங்காளிகள் சண்டை போட்டுக் கொள்ளுகிற பொழுது சொல்லுவாங்க, சிவன் சொத்து குலநாசம்னு ஒரு முதுமொழி நம்ம ஊர்ல உண்டு. சிவன் சொத்துன்னா எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, சிவபெருமானுடைய கோயில் இருக்கிற சொத்துன்னு நினைக்கிறாங்க. அது மட்டுமல்ல, சிவனுடைய சொத்து என்ன என்றால் பஞ்சபூதங்கள், நிலம், நீர், தீ, காற்று, வான். இந்த ஐந்தும் சிவனுடைய சொத்து தான். இந்த ஐந்துக்கும் நாம் கேடு செய்தால் நம்முடைய எதிர்காலம், அடுத்த தலைமுறை, இப்ப என்ன ஆகுது, எங்க பார்த்தாலும் சுற்றுச்சூழல் கேடு, தண்ணீர் மாசுபாடு, காற்று மாசுபாடு, வானமே அப்படியே கடல், அது அந்த அந்த கடல் தண்ணீரே புவி வெப்பமயமாதல்னால கடல் தண்ணீர் உரங்களும் ரெண்டங்களும் ஏறுது. ஒரு அடி ஏறிச்சுன்னா அவ்வளவுதான், எல்லாமே அழிந்து போய்விடும். அது மாதிரி இந்த உலகத்துல உறவுகள் எப்படி இருக்க வேண்டும், அவருடைய காலத்துல எப்படி இருந்தது, அது இனிமேல் திரும்ப அது வருமானு நமக்கு தெரியாது. ஆனால் உலகம் என்பது ஒரு உருண்டை, சுற்றி சுற்றி மாறிக்கொண்டேதான் வரும், முன்பிருந்து பின்னாடி வரத்தான் செய்யும். சகடக்கால் போல வரும்னு செல்வத்தை பற்றி சொல்லுகிறார்ல, பணத்தை பத்தி. பணம் மட்டும் இல்ல, சகடக்கால்னா வண்டி சக்கரம், எல்லா பழக்க வழக்கங்களும் அப்படித்தான். ஒரு காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா எல்லா போக்குவரத்துக்கும் என்னென்னமோ பேர் வச்சிருந்தாங்க. மருதுபாண்டியர் போக்குவரத்து கழகம், அந்த போக்குவரத்து கழகம், இந்த போக்குவரத்து கழகம்னு அண்ணா பேர்ல இருந்து எல்லா பேரும் வச்சாங்க. அளவுக்கு மீறி போனால் அமிர்தமும் நஞ்சு. கடைசியில சண்டை வந்து எல்லா போ பேரையும் எடுறா அப்படின்ட்டாங்க அரசாங்கமே. ஒரு போக்குவரத்து கழகம் கூட பேர் கிடையாது. அது மாதிரி இன்றைக்கு உறவுகள் அதிகமாக சலிப்படைந்து விட்டால் அப்புறம் கண்டிப்பாக ஒரு முறை மாறி பழைய காலம் மீண்டும் வந்து பழைய உறவுகள் மீண்டும் தழைக்கும். அது நமக்கு கிடைக்கவில்லை என்றாலும் நம்முடைய குழந்தைகளுக்கும் நம்முடைய பேர பிள்ளைகளுக்கும் அந்த உறவின் பெருமைகள் கிடைக்கட்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி ரொம்ப அழகா சகோதரி பேசினார்கள். அந்த சகோதரியுடைய பேச்சுக்கு வந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்களுடைய சார்பிலேயும் தமிழ் சங்கத்தின் சார்பிலேயும் மனம் நிறைந்த பாராட்டுதல்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதை கேட்டு இதை படித்து இன்னும் அதிகமாக உறவை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு வந்திருக்க வேண்டும். அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.